வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பனிமூட்டமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. போன வருஷம் போகி பண்டிகையில் உருவான புகை மூட்டம். இதில் எந்த அளவுக்கு காற்று மாசு அடைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கனாலே தெரியும். வருஷத்துக்கு இந்தியாவில் மட்டும் ஒரு லட்சத்துக்கும் மேலே இந்த காற்று மாசுபாட்டால் பாதிக்கப்படுறாங்க. போகி அன்னைக்கு எல்லோரும் எரிக்கக்கூடிய பொருட்களில் பிளாஸ்டிக் மற்றும் ரப்பர் பொருட்களை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. இதை தடுக்கிறது பெரியவர்கள் மற்றும் தாய்மார்கள் உங்கள் கைகளில் தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பிளாஸ்டிக் பொருட்களை எரிக்கிறீங்கன்னா குழந்தைகள்லேருந்து வயதானவர் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா உயிரினங்களும் இந்த நச்சு புகையால் பாதிக்கப்படும். நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் எரிக்கக்கூடிய இந்த புகைகள் சுற்றுச்சூழலை எந்த அளவுக்கு சூழ்ந்துருக்குதுன்னு பாருங்கள். ஆள் நடமாட்டம் இல்லாத, வீடுகள் இல்லாத பகுதிகளிலும் இது சூழ்ந்துடுது. நம்ம தேவையில்லாத பொருட்களை எரிக்கிறத விட நம்ம மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள், கசப்பான நிகழ்வுகளை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த பொங்கலை சகோதரத்துவத்தோடு அன்பாக பாதுகாப்பாக கொண்டாடுங்க. நன்றிகள்.